தீயவர்களுக்கும் நன்மை நடக்கும், நல்லவர்களுக்கும் தீமை நடக்கும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யோபு முப்பத்தி நான்காம் அதிகாரம் பத்தொன்பது முதல் முப்பத்தி ஏழு வசனங்கள் வரை. இந்த வேத பகுதியில் கர்த்தருடைய சுபாவமாக எலிகு சொல்லுகிற காரியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது, பிரபுக்களின் முகத்தை பார்க்காமலும் ஏழைகளை விட ஐஸ்வர்யவான்களை பெரியதாக எண்ணாமலும் சமமாக எல்லோரையும் நடத்துகிற கர்த்தரை பார்த்து நீர் குற்றப்படுத்தலாமா? அவரிடத்தில் அவர் எனக்கு நீதி செய்யவில்லை என்று சொல்லலாமா என்று எலிகு யோபையாவை பார்த்து கேட்கிறார். கர்த்தருடைய வல்லமையை அவர் வெளிப்படுத்துகிறார். கர்த்தருடைய சுபாவங்கள் என்னென்ன, அவருடைய குணங்கள் என்னென்ன என்று எலிகு சொல்கிறார். இப்படிப்பட்ட பிரபுக்கள், ஐஸ்வர்யவான்கள், ஏழைகள் இவர்கள் எல்லோரும் கர்த்தருடைய கரங்களின் கிரியைகளே என்று யோபு சொல்கிறார். இப்படிப்பட்ட பெரிய பணக்காரர்களாக இருக்கலாம், ஏழைகளாக இருக்கலாம், பிரபுக்களாக இருக்கலாம். இப்படிப்பட்டவர்கள் திடீரென்று சாதாரண மனிதர்கள் தான், எந்த நேரமும் எதுவும் நடக்கலாம். ஆனால் மனிதர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை கர்த்தர் கவனித்துக் கொண்டிருக்கிறார். அவர் அவர்கள் செய்கைகளின் மேல் கவனமாய் இருக்கிறார். மனிதர்கள் என்ன செய்கிறார்கள், எந்த இடத்தில் தவறு செய்கிறார்கள், எந்த இடத்தில் பாவம் செய்கிறார்கள், எந்த இடத்தில் பரிசுத்தமாய் நடக்கிறார்கள் என்பதையெல்லாம் அவர் கவனிக்கிறார் என்று எலிகு சொல்லுகிறார். அக்கிரமக்காரர்கள், அநியாயம் செய்கிறவர்கள் ஒளிந்து கொள்வதற்கு எங்கும் இடம் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு மனிதன் தவறு செய்துவிட்டு, பாவம் செய்துவிட்டு, மிகுந்த அக்கிரமம் செய்துவிட்டு கர்த்தருக்கு முன்பாக மறைந்து கொள்ளலாம், மரண இருளில் ஒளிந்து கொள்ளலாம் என்று எண்ண முடியாது. அப்படி என்றால் ஒரு மனிதன் தவறு செய்துவிட்டு, பாவம் செய்துவிட்டு இந்த உலகத்தில் எங்கேயாவது போய் ஒளிந்து கொள்ளலாம் என்றால் அது முடியாது. மரண இருளுக்கு போய்விடலாம், இறந்து விட்டால் நாம் கர்த்தருடைய தண்டனையிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம் என்று நினைத்தால் அதுவும் முடியாது என்று வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. ஒருவன் மரணமடைந்த பின்பும் கர்த்தர் அவனுடைய ஆவியை எழுப்பி நியாய தீர்ப்பு கொடுக்கும் நாள் உண்டு. அவன் செய்கிற நன்மைக்கும் தீமைக்கும் பின்பு பலன் அனுபவித்தே தீர வேண்டும். ஒருவன் பாவம் செய்திருந்தானானால், பாவத்திலேயே வாழ்ந்து முடித்திருந்தானால், தன் வாழ்க்கையை தன் வாழ்க்கையை பாவத்திலேயே முடித்திருந்தானானால், அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவனுக்கு நியாய தீர்ப்பு கொடுக்கும்படி கர்த்தருடைய நாள் என்று ஒன்று உண்டு.
அந்த நாளில் அவன் இறந்த பின்பும் அவனுடைய ஆவி எழுப்பப்பட்டு அவன் ஆத்துமாவுக்கு கர்த்தர் தண்டனை கொடுப்பார். அவன் செய்த பாவத்திற்கு தக்க தண்டனை அவன் அனுபவித்தே தீர வேண்டும். மரணம் அடைந்தும் தப்பித்துக் கொள்ளலாம். நான் இருக்கிற வரைக்கும் நன்றாக பாவம் செய்துவிட்டு நான் இறந்து போய் விடுவேன் என்று துன்மார்க்கர் நினைக்கிறார்கள், பேசுகிறார்கள். இருக்கும் வரைக்கும் நான் ஜாலியாக அக்கிரமம் செய்து கொண்டு இருந்துவிட்டு நான் இறந்து விடுவேன், அதனால் என்ன ஆக போகிறது, நான் தான் தண்டனைக்கு தப்பித்துக் கொள்வேனே என்று நினைக்க வேண்டாம். இறந்த பின்பும் மீண்டும் உயிரோடு எழுப்பி நியாய தீர்ப்பு கொடுக்கும், அவரவர் செய்த அநியாயத்துக்கும் அக்கிரமத்திற்கும் நியாய தீர்ப்பு கொடுக்கும் கர்த்தர் ஒருவர் இருக்கிறார் என்று, அவர் சர்வ வல்லமை உள்ளவர் என்று வேதம் சொல்லுகிறது. மனிதன் கர்த்தரோடு போய், தேவனோடு போய் வழக்காடும்படி, இது இப்படி அது அப்படி என்று சொல்லும் அளவுக்கு கர்த்தர் மிஞ்சினதொன்றையும் செய்ய மாட்டார், அவனுக்கு கொடுக்க மாட்டார், மிஞ்சின காரியத்தை சுமத்த மாட்டார். அதாவது இதனுடைய பொருள் என்னவென்றால், கர்த்தர் மிகப்பெரிய கஷ்டத்தை ஒரு மனிதனுக்கு கொடுத்துவிட்டு அந்த மனிதன் பின்பாக போய் கர்த்தரிடத்தில் எனக்கு இப்படிப்பட்ட துன்பத்தை கொடுத்தீரே, என்னால் சுமக்க முடியவில்லையே என்று அவன் வழக்காட முடியாது. ஏனென்றால் அப்படிப்பட்ட கடினமான பாதையை நான் கொடுப்பதில்லை, சுமக்க கூட முடியாத சுமக்க முடியாத பாரத்தை நான் யாருக்கும் கொடுப்பதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்மால் ஆராய்ந்து முடியாத அறிவோடு கர்த்தர் செய்கிற காரியம், நம்மால் ஆராய்ந்து முடியாத அறிவோடு அவருடைய நியாயங்களை துன்மார்க்கர் மேல் செலுத்துகிறார். அப்படிப்பட்ட வல்லமையுடையவர்களை அவர் நொறுக்கி வேறே மனுஷரை, அடுத்த வேறு மனிதர்களை அவர்கள் ஸ்தானத்தில் வைக்கிறார். அதாவது அதாவது வல்லமையுடையவர்கள் என்று சொல்லும் போது மிகப்பெரிய தலைவர்கள், உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர்களை, அது ஒரு நிறுவனமாக இருக்கலாம், தேசமாக இருக்கலாம், ஒரு குடும்பமாக இருக்கலாம், எந்த விதத்திலும் வல்லமை உடையவர்கள் என்று சொல்லும் போது அதிகாரத்தில் இருப்பவர்கள், அப்படிப்பட்டவர்கள் ஒரு ஊராக இருக்கலாம், எப்படி இருந்தாலும் அவர்கள் அநியாயம் செய்தால் அவர் அற்புத விதமாய் நியாயம் தீர்த்து அவர்களை தள்ளிவிட்டு வேறே மனிதரை அங்கு கொண்டு வந்து வைப்பார். அதிகாரங்களை ஏற்படுத்துகிறவர் கர்த்தரே என்று இந்த வேத பகுதி சொல்லுகிறது. அவர்களுடைய கிரியைகளை கர்த்தர் அறிந்திருக்கிறார். அதனால் இரவில் அவர்கள் நசுங்கி போகத்தக்கதாய் கர்த்தர் அவர்களுக்கு நியாயம் தீர்ப்பார். அவர்கள் நசுங்கி போகத்தக்கதாய் ராக்காலத்திலே அவர்களை கவிழ்த்து போடுவார். கர்த்தர் செய்கிற காரியம் அவர்களை இரவில் ராக்காலத்திலே அவர்களை தண்டித்து விடுவார். அப்படி என்றால் யாருக்கும் தெரியாமலேயே தண்டித்து விடுவார் என்றும் பொருள் செய்யலாம். அதாவது அதிகாரம் வகிப்பவர்கள், அது எந்த இடத்திலா இருந்தாலும் அதிகாரத்தில் உயர்ந்த ஸ்தானத்திலிருந்து மற்றவர்களை ஆளுகை செய்கிறவர்கள் அக்கிரமமாய் வாழ்ந்தால் கர்த்தர் அவர்களை நசுங்கி போக பண்ணுவார், அவர்களை தள்ளிவிட்டு வேறு ஆட்களை ஏற்படுத்துவார் என்ற பொருளில் இந்த வேத பகுதியில் நமக்கு கர்த்தருடைய வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேசத்தில் வல்லமை உடையவர்கள், அதிகாரம் வகிப்பவர்கள், பதவிகளில் இருப்பவர்கள் கர்த்தருடைய வழிகளை முழுவதுமாய் அறிந்து கொள்ளாமல் கர்த்தரை விட்டு விலகி, கர்த்தருடைய வழிகளில் நடக்காமல் கர்த்தரை விட்டு விலகி நடந்து துன்மார்க்கருக்கு தீமை செய்து துன்மார்க்கமாய் வாழ்ந்து எளியவர்களுக்கு தீமை செய்ததினால், ஏழைகளுக்கும் எளியவர்களுக்கும் ஆஹ் துன்பப்படுகிறவர்களுக்கும் அவர்கள் தீமை செய்ததினால், அவர்களை அப்படி தீமை செய்ததினால் அந்த பாதிக்கப்பட்ட எளியவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள். அப்படிப்பட்ட எளியவர்களின் கூக்குரலை கர்த்தர் கேட்டு இந்த வல்லமையுள்ள துன்மார்க்கமாய் நடக்கிறவர்களை கர்த்தர் அடிக்கிறார். எல்லோரும் பார்க்கும்படி, மனிதர்கள் எல்லோரும் பார்க்கும்படி பலர் அறிய அவர்கள் தண்டனைக்குட்படுகிறார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இப்படியாக கர்த்தர் அவர்களுக்கு நியாய தீர்ப்பை கொடுக்கிறார். மாயக்காரன் தேசத்தை ஆளாதபடிக்கும் ஜனங்கள் சிக்கிக் கொள்ளாதபடிக்கும் தீமையான தலைவர்கள், கெட்டவர்கள், துன்மார்க்கமாய் வாழுகிறவர்கள் தேசத்தை துன்மார்க்கமான தவறான மாயக்காரர்களான தலைவர்கள் வந்து ஆளாதபடிக்கும் ஜனங்கள் அவர்களிடத்தில் மாட்டிக்கொள்ளாதபடிக்கும் கர்த்தர் தடை செய்து அவர்களை காப்பாற்றி நல்ல தலைவர்களை ஏற்படுத்தி அவர்களுக்கு சமாதானத்தை கொடுத்தால், அந்த தேசத்திற்கு அந்த ஜனங்களுக்கு சமாதானத்தை கொடுத்தால், அப்படி கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த ஜனத்தை யாரால் கலங்க பண்ண முடியும்? அப்படி அவர்களுக்கு கர்த்தர் சமாதானத்தை அந்த தேசத்திற்கு கொடுத்திருக்கும் பொழுது அவர்களை கலங்க பண்ண யாரால் முடியும்? முடியாது, ஒருவராலும் முடியாது. அதே போல கர்த்தர் தமது முகத்தை மறைத்தால் அவரை காண்பவன் யார்? அப்படி என்றால் கர்த்தர் ஒரு மனிதனை அல்லது ஒரு தேசத்தின் ஜனங்களை, ஒரு கூட்ட ஜனங்களை ஆசீர்வதித்து நல்ல தலைவர்களை ஏற்படுத்தி தந்தால், அவர்களை அவர்களுக்கு சமாதானத்தை கர்த்தர் கொடுத்திருந்தால், அவர்கள் சமாதானத்தை எடுத்து அவர்களை கலங்க பண்ணி தீமை செய்ய வைக்க யாராலும் முடியாது. அதே போல கர்த்தர் ஒரு ஜனத்தை கைவிட்டு விட்டார், அவர்களை பார்க்க அவர்கள் அக்கிரமம் செய்த பாவம் செய்கிற போது கர்த்தர் அவர்கள் முக அவர்களுக்கு முன்பாக தமது முகத்தை மறைக்கிறார். அவர் அவர்களுக்கு இரங்கவில்லை, அவர் போய்விடுகிறார் என்றால் அப்பொழுது அவர்களுக்கு சமாதானத்தை கொடுக்க வேறு யாரால் முடியும்? கர்த்தரே சமாதானத்தை கொடுக்கிறவரும் கர்த்தரே நன்மையை நம்மை விட்டு விலக்குகிறவருமாய் இருக்கிறார். நன்மையும் தீமையும் கர்த்தருடைய கரத்திலிருந்து வருகிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று இந்த வேத பகுதியில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான் அநியாயம் செய்தேன், தண்டிக்கப்பட்டேன், அதனால் எனக்கு உம்முடைய நீதி நியாயத்தை எனக்கு போதியும், நான் இனி தவறு செய்ய மாட்டேன் என்று சொல்லலாமே. இப்படி கர்த்தரை நோக்கி நீர் சொல்லலாமே. இப்படி சொல்லாதிருக்கிறதினால் உமக்கு பதிலாக உன் கூட இருக்கிற வேறொரு மனிதனை இப்படி சொல்ல வைக்க நீர் நினைக்கிறீரா? அப்படி சொல்ல முடியுமா? நீர் அப்படி சொல்லாமல் எலிகு யோபையாவிடம் என்ன சொல்லுகிறார்? நீர் தவறு செய்துவிட்டு அதை கர்த்தரிடத்தில் நான் தவறு செய்தேன், நான் தண்டிக்கப்பட்டேன், என்னை மன்னியும், நான் இனி அப்படி செய்வதில்லை என்று சொல்லாமல் அமைதியாய் இருக்கிறீரே, உமக்கு பதிலாக வேறொரு ஆளை இப்படி இப்படி சொல்ல வைக்க முடியும் என்று நினைக்கிறீரா? உமக்கு பதிலாக வேறு யாராவது ஆள் வைத்து இப்படி சொல்லலாம், கர்த்தரிடம் சொல்லலாம் என்று நினைக்கிறீரா என்று எலிகு கேட்கிறார். நான் அல்ல, நீரே தெரிந்து கொள்ள வேண்டும். அதை நீர்தான் தெரிந்து கொள்ள வேண்டும். யாரை வைத்து சொல்லலாம், கர்த்தரிடம் பேசலாம் என்று நீர்தான் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இல்லை என்றால் நீர் தெரிந்து வைத்திருப்பதை எனக்கு சொல்லும். நீர் என்ன உன் மனதில் நினைத்திருக்கிறீர் என்பதை எனக்கு சொல்லும் என்று எலிகு யோபோயாவிடம் சொல்லுகிறார். உமக்கு பதிலாக வேறொருவர் பேசும்படியாக, மன்னிப்பு கேட்கும்படியாக, உமக்காக ஒருவர் பரிந்து பேசும்படியாக யாரையாவது வைத்து சொல்லலாம் என்று நினைக்கிறீரா? அப்படி இருந்தால் சொல்லும், நீர் யாராவது மனதில் நினைத்திருந்தால் சொல்லும், செய்யலாம் என்று சொல்லுகிறார். கர்த்தர் ஞானம் இல்லாமல் பேசுகிறார், புத்தி இல்லாமல் சொல்லுகிறார் என்று நான் சொல்வது சரி என்று ஞானம் உள்ளவனும் புத்தி உள்ளவனும் என் பட்சமாய் என் பட்சமாய் பேசுவான் என்று எலிகு சொல்லுகிறார். அதாவது யோபையா அறிவில்லாமல் ஞானம் இல்லாமல் பேசிவிட்டார். நான் பேசுவது சரி என்று அறிவுள்ளவனும் புத்தியுள்ள மனுஷர்களும் நான் சொல்லுவதுதான் சரி என்று என் பக்கமாய் பேசுவார்கள் என்று எலிகு சொல்லுகிறார். அக்கிரமக்காரர்கள் சொன்ன பதிலின் நிமித்தம் நான் பார்க்கும் பொழுது முற்று முடிய யோபு சோதிக்கப்பட வேண்டியதே என்னுடைய விருப்பம். யோபு சோதனைக்குட்பட வேண்டியவர்தான். அவருக்கு ஏற்பட்டிருப்பது சரியான ஒரு நிலைதான். இப்படிப்பட்ட சோதனை யோபுக்கு வந்துதான் தீர வேண்டும் என்று எலிகு சொல்லுகிறார். தம்முடைய பாவத்தோடு, ஏற்கனவே பாவம் இருக்கிறது, அதோடு கூட மீறுதலையும் கூட்டிக் கொண்டார்.
யோபு ஐயா தவறு செய்தார் என்று எலிகுவும் சொல்லுகிறார் கடைசியாக. அதாவது அவர் ஏற்கனவே பாவம் செய்திருந்தார், போதாதற்கு இன்னும் மீறி வேறு பேசுகிறார். கர்த்தருடைய வழிகளை விட்டு மீறி நடக்கிறார். மீறுதலும் சேர்ந்து கொண்டது. யோபு கை கொட்டி, கைகளை தட்டி தேவனுக்கு விரோதமாக பேசினார் என்று எலிகு சொல்லுகிறார். தேவனுக்கு விரோதமாக அதிகமாய் பேசினார், அதிகமான வார்த்தைகளை விட்டார் என்று எலிகுவும் யோபு ஐயாவை குற்றப்படுத்துகிறார். அவர் செய்தது தவறே என்று சொல்லுகிறார். அதாவது இவர்கள் எல்லோருடைய, இந்த நான்கு பேருடைய, நான்கு நண்பர்களுடைய சொற்களின் முடிவு என்னவென்றால், யோபு தவறு செய்திருக்கிறார், அவர் குற்றவாளி, அதனால் அவருக்கு நியாய தீர்ப்பு வந்திருக்கிறது என்பதே இவர்களுடைய கருத்து. ஆனால் யோபு ஐயா சொன்ன பதில்களின் கருத்து என்னவென்றால், நான் குற்றம் செய்யவில்லை, தீயவர்களுக்கும் நன்மை நடக்கும், நல்லவர்களுக்கும் தீமை நடக்கும், சோதனை நிமித்தமே எனக்கு இந்த கஷ்டங்கள் வந்திருக்கிறது, நான் பாவம் செய்து நியாய தீர்ப்பை அடையவில்லை, நான் தவறு செய்து அதற்கான தண்டனையை நான் பெற்றுக் கொண்டிருக்கவில்லை, நான் எந்த தவறும் செய்யவில்லை, இது எனக்கு சோதனையாக இந்த காரியம் வந்திருக்கிறது, கர்த்தரே இதை ஏன் செய்தார் என்று எனக்கு தெரியவில்லை என்று இப்படிதான் அவர் யோபு ஐயா கர்த்தரை குற்றப்படுத்தாமல் பேசுகிறார். ஆனால் இங்கு பேசிய அந்த நான்கு நண்பர்களும் கர்த்தரை குற்றப்படுத்தவில்லை, ஆனால் யோபு ஐயாவை குற்றப்படுத்தி பேசினார்கள். நீர் செய்தது தவறு என்று நீதி நியாயங்களையும் கர்த்தருடைய சுபாவங்களையும் அவர்கள் எடுத்து சொல்லுகிறார்கள். அவர்கள் சொன்ன காரியங்கள் எல்லாம் கர்த்தருடைய சுபாவங்கள் தான். ஆனால் யோபு ஐயா தவறு செய்தார் என்று சொல்வது மட்டுமே தவறாயிருக்கிறது. அதே யோபு ஐயாவின் வாழ்க்கையை அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, நாம் யாரையும் குற்றப்படுத்தக் கூடாது, எந்த மனிதனையும் நாம் நியாயந்தீர்க்க கூடாது. கர்த்தரே நியாயத்தீர்ப்புக்குரியவர். மற்றபடி இந்த நான்கு நண்பர்களும் கர்த்தருடைய சுபாவத்தை வெளிப்படுத்தி நற்காரியங்களை வெளிப்படுத்தி சொல்லுகிறார்களே தவிர பெரியதாக அவர்கள் எந்த தவறும் செய்யவில்லை. யோபு ஐயாவை குற்றப்படுத்தியதை தவிர கர்த்தரை குற்றப்படுத்தி அவர்கள் பேசவில்லை. கர்த்தருடைய சுபாவத்தை தவறாக சொல்லவும் இல்லை. இதிலிருந்து நம்ம இந்த கருத்துக்களை தெரிந்து கொள்ளலாம். இதன் தொடர்ச்சி அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.